السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ نحمد و نصلی علی رسول کریم اما بعد فقد قال الله تعالی فی محکم تنزیله والقران الحمید اعوذ بالله السميع العليم من الشیطان الرجيم بسم الله الرحمن الرحیم ان اكرمكم عند الله اتقاكم صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم من اكرم العلماء فقد اكرمني ومن اكرمني فقد اكرمه الله ومن اكرمه الله فقد دخل الجنه كما قال صلى الله عليه وسلم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم ஆபிசரடி சத்ரி வை எஸ் அடி அப்புறின் மகள் ஒப்பந்தி என்று பகுப்பவர்கள் கண்ணித்திற்கும் சங்கிக்கும் நிறைந்த வலுவான மக்களே வந்திருக்கக்கூடிய பெரியார்களே சகோதரர்களே தாய்மார்களே எல்லாருடைய மாபெரும் திருமதினால் நம்முடைய இளமுடமாக்கள் வரதப்பு அன் என்ற அடிப்படையில் பல சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் நடந்திருக்கிறார் இன்னும் கூட இரண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து இதுவரைக்கும் பட்ட பெற்ற இனம் புடவக்களுக்கு எண்ணையும் செய்யும் முகமாக இன்று ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடுகள் செய்து ஆனான் அந்த கலைக்கிட்ட பாக்கியத்தை அன்றாடம் அனைவருக்கும் நசீப்பாக்கி விட்டாரேன் அவனுக்கு எல்லா போதும் நடந்திருந்தார்கள் நடந்திருந்தால் நடந்திருக்கிறான் கண்டித்து சுருக்கமான முறையில் தலைவர் உரையை நான் புரிகின்றேன் நம்மை புரியப்படுவது வாழ வேண்டும் என்று அந்த ஆசைப்படுகின்றான் தூய்மையான எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த நம்மை ஆசைப்படுகின்றான் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் அல்லாவுக்கென்றே எண்ணம் இருக்க வேண்டும் தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் இருந்தாலும் அச்சாக இருந்தாலும் இன்னும் பிற வழக்குகளாக இருந்தாலும் அம்மாவுக்கென்றே அந்த அமல் இருக்க வேண்டும் அந்த அமலில் கலப்படம் ஏற்பட்டு விட்டால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது உதாரணமாக

நீங்கள் உலகத்தில் தான் இருக்கிறீர்கள் அந்த ஆசை ஏற்படும் இருந்தாலும் அந்த ஆசை ஏற்படாமல் நாம் நம்முடைய துன்பத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று நமக்கு சந்தமாக சொல்லி காட்டினார் ஒரு நிகழ்வை சொல்கின்றேன் ஒரு அரபி வருகிறார் காக்கரபி வருகின்றார் அப்துல்லாவை சந்தமாக சபைக்கு வருகின்றார் யார் சூழல் என்ன செய்வது எண்ணம் மாறாமல் நீ தொழுக வேண்டும் என்று சொன்னாங்க எந்த எண்ணங்களும் வரக்கூடாது உலகத்துடைய ஆசைகள் தப்பக்கூடாது சொந்த ஆசை கிடைக்கிறாங்க அடியே தீ உலகத்துல ஆசிரியர்கள் இல்லாமல் கொழுந்து விழுவாயா எப்படி கேட்டாங்க யாருங்க யாரு கேட்டாங்க வந்துக்கிறேன் அந்த அணிநீர்தான் கேட்குறாங்க அணிநீதிதாக எப்படிப்பட்டவங்க என்ன சொன்னால் கொடுவியே நின்று விட்டால் உள்ளத்தோடு தொழுகுவார்கள் பறவைகள் எல்லாம் மலம் பெற்று பறவை உட்காதான் அந்தளவுக்கு ஆளாமல் நசியாமல் ஒரே வியானத்தோட அவங்க தொழுகுவாங்க எிகள் அடி தொகின்ற நேரத்தில் அழிவு இல்லாத தொழுகின்ற நேரத்தில் அப்புகளை முடித்து பார்த்தால் பல அப்புகள் பாய்ந்து ஒருமையோடு இருந்தவர்கள் அதற்கு அழிவு இல்லாட்டில் என்றால் பாத்திமா அந்த பாத்திமா படிக்கின்றார்கள் அதற்கு யாரும் செய்தி ஒருவரும் இல்லை அந்த வீரத்தில் தேர்ந்தவர்கள் அது அலி இப்ராஹிம் அந்த பாத்திமா பிடிகின்றார்கள் சம்மைத்தி சம்மத்ரி ஹைதியு சம்மத்ரி என்னுடைய மகன் இருக்கிறாரே அவர் ஒரு சிங்கத்தை கொண்டவர் அது எப்படிப்பட்ட சிங்கம் களைசி பாபாத்தின் கனி கொண்டர காடுகளிலே கர்ஜித்துக்கொண்டே சிங்கத்தை போட்டவர் ஆனால்

எவன் நாட்டு வந்து எனக்கு ஒரு சன்மானம் கொடுப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள் அந்த சன்மானம் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்று அந்த தனியார் தான் சொல்றாங்க தொழுகிறாங்க தொழுகிற சொல்லி ரசூல்லா தான் அவங்க வர்றாங்க ரசூல்லா கேட்டாங்க ஓர்மையா தொழுகையா இரண்டு ரெக்கா தொழுகுட்டேன் அத்தகைய அத்தர் யாவும் திருச்சு சதந்தாரத்தில் அந்த சன்மானத்தை கொடுத்துன்னு சொன்னாங்களே அப்படிங்கிற யாவும் அந்த யாவும் வந்து சொன்னாங்க எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் தொழுதையில் செய்தார் என்ன விடமாட்டாள் அதற்காகவிட்டு தான் தொழுதை என்றுக்காக தொழுதை விடுத்துவிட்டால் அஸ்தௌசரும் காதல் அபியின் அஸ்தௌபரு நாக ரபீன் யார் தான் நிலையில் ஏற்பட்ட குறை ருபோய் ஏற்பட்ட குறை சுந்தூதில் ஏற்பட்ட குறை கிராமல் ஏற்பட்ட குறையை மன்னித்து விளையிட்டு சமதார ஜனம் ஏழு வகுதி செஞ்சு பார்த்தீங்கன்னா

உழவாக்களை கண்டிப்படுத்துகின்ற சபையில் அவர் சேர்த்து வைப்பானாங்க எந்த நேரத்திலும் நாம் வழிபாடுகளை கண்டிப்படுத்த வேண்டும் பெரியவர்களை கண்டிப்படுத்த வேண்டும் இப்ப யார் வழிபாடுகளை பெரியவர்களை கண்டிப்படுத்த வேண்டியோ அல்ல தர வாழ்க்கையில அவர்களை இழிவுபடுத்திக் வாழ்க்கையில அல்லா இழிவுபடுத்திக் யார் வழிபாடுகளையும் பெரியவர்களையும் அறிஞர்களையும் கண்டிப்படுத்துகின்றார்களோ அவர்களை அல்லா கண்டிப்படுத்துவார் என்று அறிவித்து அதனால் இந்த ஒரு சிறப்பான வரசுத்தில் அன்பையால் ஏற்படுத்திய இந்த உடம்பாக்களுடைய சேவையான பசுடாங்கி பணாக பட்டம் பெற்ற அத்தனை ஆடிவருடைய நேதிபதியாக இருந்தால் பசுடாக்கீப்பானாக பசுமைக்குரிய தாய்மார்கள் பெரியவர்கள் அணிவனுடைய வாழ்க்கையில் வந்தால் வளக்கத்தின் தந்தருவானாக இந்த துவாடா செய்த ஒரு நாயை தலைவோ தலைவர் முறையை நான் தெரிவு செய்து வாணா ஏன் அப்படின்னா அனுப்பி அஸ்ஸலாம் அலிகூர் அண்ணகு கால